ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அரசாணிக்காய் பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பெரிய பெரிய பீஸாக நறுக்கின அரசாணிக்காய், தாளிக்கிறதுக்கு கறிவேப்பில், பச்சை மிளகாய். இப்போது ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு பிறகு கடுகு, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்துனதுக்கு பிறகு உளுந்து பருப்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருகாப்பில், வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு அப்புறமா நம்ம காயை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். காயை நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம். அதனால் இது வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணும். இந்த காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். பொடுசாக நறுக்குன்னா கொல கொல கொலன்னு ஆயிரும். அதனால் நல்லா பெருசு பெருசாக நறுக்கிக்கணும். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி வந்து இதுக்கு வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. அதனால் கொஞ்சமாக தெளித்து மட்டும் விட்டுருங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தெளித்து மட்டும் விட்டுக்கலாம். ஏன்னா காய் வந்து சீக்கிரமாக வேகிற காய், பத்து நிமிஷம் கூடி இருக்காது, அதுக்குள்ளே வெந்துடும். அதனால கொஞ்சமாக தெளித்து மட்டும் விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்களேன், காய் வெந்துருச்சு, சீக்கிரமாகவே வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் தெளித்ததுக்கே தண்ணி இன்னும் இருக்குது பாருங்கள். இப்போ துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சோம்னா இருக்கிற தண்ணியெல்லாம் இருத்திரும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு இந்த காய் ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து சாப்பாட்டில் அப்படியே பிசைஞ்சு கொடுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், காய் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, காய் அவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு. குழந்தைகளுக்கு சாப்பாட்டில் அப்படியே பிணைஞ்சு கொடுக்கலாம் நம்ம. Thank you friends.